ஒரு பிரபலமான சீரியல் ஆக்டர் இப்போ தன்னோட காதலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, என்கேஜ்மெண்ட் கூட நடந்திருக்குங்க. யார் அந்த ஆக்டர், யாரை கல்யாணம் பண்ண போறாங்க அப்படிங்கிறலாம் இந்த அப்டேட்ல பார்க்கலாம். அதாவது sundari serial அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் கார்த்திக் அண்ட் sundari தான் ஞாபகம் வருவாங்க. நம்ம கார்த்தியா நடிச்சார் இல்லையா jishnu, அவரு தாங்க யாரு லவ் பண்றேன் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணி அவங்க வந்து என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஸோ நம்ம jishnu பார்த்தோன்னா ஆல்ரெடி sun tv கண்மணி அப்படின்ற சீரியலில் ஹரிப்ரியாவுக்கு பேர் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அது தொடர்ந்து அவருக்கு சூப்பர் டூப்பரான கை கொடுத்த ஒரு சீரியல் அப்படின்னா sundariயில் கார்த்திக் அப்படின்ற கதாபாத்திரம் தான். இப்போ மறுபடியும் sun tv புது சீரியல் பண்ணுறாங்க. செல்லமே அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ரேஷ்மா தான் இவங்க கூட பேர் பண்ணி பண்ண போகிறாங்க. ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம jishnu காதலில் விழுந்திருக்காருங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அபியாத்ரா அப்படிங்கிறவங்க கூட தான். ஸோ லவ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியா பேஜில். அவங்களுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. கப்பல் பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் அவங்களுக்கு நேரில் போய் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. என்கேஜ்மெண்ட்டே ரொம்பவே சிம்பிளாக நடந்து முடிஞ்சிருக்கு போலங்க. ஃபோட்டோஸ்லாம் ஃபேமிலியோட இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது, அண்ட் சீரியல் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே போயிருக்காங்க நிறைய பேர். அட் the same time நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பேஜ் வழியோ கமெண்ட்ஸ் வழியோ விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குது. நம்ம jishnu வந்துட்டு காதலில் விழுந்திருக்கார், என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு. ஸோ சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கல்யாணம்லாம் எப்போ அப்படிங்கிறதெல்லாம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு jishnu பிடிக்குமா? அவரோட சீரியலில் எது உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க.